ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே. Welcome to my channel friends. முருங்கைக்கீரை பொடி வந்து எப்படி செய்ய போகிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் ஷாப்பில் நிறையாவே செல் பண்ணிகிட்ருக்காங்க. பட் ஆனால் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். பட் ரீசனபிள் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வீட்டில் வச்சுருக்க திங்ஸ் வச்சு நம்ம எப்படி வந்து ஈஸியாக முருங்கைக்கீரை பொடி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பொருள் தேவைங்கிறத பிளேட்டில் ஃபஸ்ட்டு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அளவு கிளாஸ் ஒன்று இருக்குது. ஒரு டுவெண்ட்டி கிராம்ஸ் கடலப்பருப்பு, தேர்ட்டி கிராம்ஸ் உளுத்தம்பருப்பு, தூர்தால் வந்து ஒரு இருபது கிராம், வெள்ளை எள், ஜீரகம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு டீஸ்பூன், மிளகு வந்து ஒரு மூணு டீஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். வரமிளகாய் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே தேவையான பொருட்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூண்டுமே ஒரு பத்து பல் வந்து நல்லா வந்து உரலில் போட்டு இடித்து எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து எல்லாமே பொன்னிறம் ஆகிற வரைக்கும் தவாவில் போட்டு நல்லாவே நம்ம வறுத்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் சேர்த்தே நான் வறுத்து எடுத்துக்கிறேன். ரெண்டுமே வந்து ரொம்ப கருகிடக்கூடாது. ஒரு பொன் நிறத்தில் ஆகிற அளவுக்கு நல்லாவே ஒரு கிறிஸ்பினஸ் வர அளவுக்கு நம்ம நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் கடலப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் நல்லாவே வந்து வறுத்துட்ருக்கேன். ஆஃப்டர் that என்னென்னு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிறிஸ்பினஸ் வரணும். அப்போ வர வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து லைட்டாக ஒரு மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கணும். அப்போனா தான் வந்து நமக்கு வந்து கருகாது, எந்த ஒரு கருமையான ஸ்மெல்லும் வந்து நமக்கு ஆகாது. தனியாக ஒரு தட்டு பக்கத்தில் வச்சுட்டு அதில் வந்து நம்ம வறுத்து ஒவ்வொன்றா நம்ம வந்து அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தூர்தால் வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம சாம்பார் வைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த அந்த பருப்பு நம்ம யூஸ் பண்ணணும். அப்போனா தான் வந்து அந்த ஒரு டேஸ்ட்டு வந்து நமக்கு முருங்கைக்கீரை பொடிக்க கிடைக்கும். ஸோ அதனால் வந்து தூர்தால் வந்து நல்லாவே நம்ம வறுத்துக்கணும். எல்லா இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர்லேயும் தூர்தால் இருக்கும். பட் ஆனால் நான் வந்து ஆரஞ்சு கலர் தூர்தால் எடுத்துக்கிட்டேன் ஃபார் டேஸ்ட்டுக்காக. உங்ககிட்ட என்ன தூர்தால் இருக்கோ அது நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மிளகும் ஜீரகமும் சேர்ந்தே நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து வந்து பார்த்திங்கன்னா மிளகும் வரமிளகாயும் இதுலேயே நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த சிறு மிளகாய் வந்து காரமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து என்னென்னா ஒரு ரெண்டு மிளகாய் வந்து நம்ம கம்மியாகவே அதில் நம்ம போட்டுக்கலாம். வெள்ளை எள்ளும் வந்து நல்லா ஒரு கருப்பாக மாறாமல் ஒரு பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர் that என்ன பார்த்திங்கன்னா பூண்டை வந்து நல்லா வந்து இடிச்சிக்கணும் உரல்ல. நல்லா ஒரு பத்து பல் பூண்டு தோல் உரிக்காமல் நல்லா இடிச்சிட்டு அதை வந்து பேனில் எடுத்து அந்த ஒரு பிசு பிசு தன்மை வந்து இருக்கும் பூண்டுக்கு, அது வந்து நல்லா ஒரு கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வந்து நம்ம நல்லா வந்து அதை வந்து ஷேஷேட் பண்ணிக்கணும். நல்லா வந்து நம்ம அதை நல்லாவே நம்ம வறுத்துடணும். வறுத்தோம்னா தான் அந்த ஒரு இந்த தன்மை வந்து நமக்கு கிடைக்காது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வந்து நல்லா வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது. நம்ம ஒரு துணி வச்சு நார்மலாக காட்டன் இதில் வச்சு துணியில் வந்து தான் நம்ம சுருட்டி வைக்கணும். அந்த மாதிரி முருங்கைக்கீரை பொடி வந்து எங்கள் அத்தை வாங்கி வச்சுருந்தாங்க. நான் வந்து இது வந்து முருங்கைக்கீரை பொடி செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் வந்து காய வச்சேன். வீட்டுக்குள்ளேயே தான் நம்ம காய வைக்கணும். அதேமாதிரி சூரிய வெளிச்சத்தில் போய் காய வச்சிடாதீங்க. அதேமாதிரி வந்து உப்பு வந்து இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப சில்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து உப்பையும் லைட்டாக நான் சூடு பண்ணி எல்லாத்தையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரையுமே வந்து வறுக்கும்போது ஒரு உடையிற தன்மையில் கிறிஸ்பியாக இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து நல்லா ஒரு மொறுமொறுன்னு நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பிளண்டர் யூஸ் பண்ணி எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக பிளண்டரில் யூஸ் பண்ணி நல்லா நைஸாக ஒரு மாதிரி கோரஸ் ஃபைனாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பிளண்டரில் போட்டப்போ கொஞ்சம் கோர்ஸாக வந்து அயன் பண்ணி பிளண்ட் பண்ணிக்கிட்டேன். ஆஃப்டர் that வந்து பார்த்திங்கன்னா ஃபைனாக ரொம்ப தூளாக வந்து பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம முருங்கைக்கீரை பொடி வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இதை வந்து நம்ம சூடான சாப்பாடில் வந்து கலந்தும் சாப்பிட்லாம். அதேமாதிரி நம்ம தோசை சுடும்போது அது மேலே தூவி நம்ம ஒரு சாம்பாரும் சட்னி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். Thank you to everyone.